வணக்கம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடமையில் ஆர்வம் கொண்டவராகவும் கம்பீரமானவராகவும் தைரியசாலியாகவும் செல்வாக்கு மிக்கவராகவும் முன்கோபியாகவும் மனைவியை நேசிப்பவராகவும் இருப்பார்கள். தன்னுடைய முயற்சியாலும் உழைப்பாலும் முன்னேற வேண்டுமென்ற எண்ணம் கொண்டவர்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். தவிடு கூட தங்கம் ஆகும் அளவுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்று கூறுவதுண்டு. மற்றவர்களை சார்ந்து வாழாமல் தனித்து இயங்கும் தன்மை கொண்டவர்கள் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். க, கி, கு, கே போன்ற எழுத்துக்களை பெயரின் முதல் எழுத்துக்களாக கொண்டவர்களும் அவிட்ட நட்சத்திர ஆதிக்கம் கொண்டவர்கள் ஆவர். செவ்வாயின் நட்சத்திரமான அவிட்டத்தின் முதல் 2 பாதம் மகரத்திலும் எஞ்சிய 2 பாதம் கும்பத்திலும் இடம்பெற்றுள்ளன. இரண்டும் சனியின் ராசி வீடுகள் என்பதால் வேகமும் விடாமுயற்சியும் கொண்ட கொள்கையில் உறுதியும் இவர்களின் செயல்களில் பளிச்சிடும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கூர்மையான அறிவுத்திறன் மிக்கவர்கள். அனைத்தையும் திறமையுடன் செய்து முடிக்கும் திறமைசாலி. மனம், வாக்கு, செய்கையால் மற்றவர்களுக்கு தீங்கு இழைக்காதவர்கள். எப்போதும் மற்றவர்களை சார்ந்து வாழாமல் தனது திறமை மற்றும் உழைப்பால் தனித்து வாழ விரும்புவார்கள். பிறர் சொல்வதை அப்படியே கேட்டு நடக்காமல் தனது சுய சிந்தனைப்படியே வாழ விரும்புவார்கள். இவர்கள் யாருக்கும் இடையூறு செய்ய விரும்புவதில்லை. ஆனால் இவர்களுக்கு இடையூறு செய்துவிட்டால் சந்தர்ப்பம் வரும் வரை காத்திருந்து பதிலடி கொடுப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் ஆசைகள் நிறைந்தவர்கள். தாராள மனப்பான்மையும் ஊதாரித்தனமான செலவும் அதிகம் செய்பவர்கள். கஷ்டப்படுபவர்களுக்கு இரக்கப்பட்டு உதவி செய்பவர்கள். ஆனாலும் அனைவரும் தன் பேச்சு கேட்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் நின்ற கிரகம் சொத்து பிரச்சினை, காது பிரச்சினை பற்றி சொல்லும். மருத்துவம், பொறியியல் துறைகளில் சிறந்து விளங்கும். அவிட்ட நட்சத்திரமானது மிருதங்கம் மற்றும் உடுக்கை போன்ற வடிவத்தில் இருப்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவற்றை தங்கள் தொழிலுக்கான லோகோவாக பயன்படுத்தலாம். அவிட்ட நட்சத்திரத்திற்கு அதிதேவதை அனந்த சயன பெருமாள் மற்றும் அஷ்டவசுக்கள். பரிகார தெய்வம் முருகன். சிதம்பரத்தில் உள்ள ஸ்ரீ திருமூலர் ஜீவசமாதியையும் வணங்கலாம். உகந்த மலர் செண்பக மலர். ராட்சத கணம் கொண்ட இந்த நட்சத்திரத்தின் விருட்சம் வன்னி மரம். எனவே கோவில் மற்றும் பிற இடங்களில் உள்ள வன்னி மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுவது நல்லது.
அவிட்ட நட்சத்திரத்திற்கான மிருகம் பெண் சிங்கம், பறவை வண்டு. எனவே இவற்றுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. கும்பகோணம் அருகே உள்ள கீழ்கொருக்கை பிரம்மஞானபுரீஸ்வரர் உடனுறை புஷ்பவல்லி ஆலயமே அவிட்ட நட்சத்திரத்திற்கு உரிய கோவிலாகும். எனவே அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் ஜென்ம நட்சத்திர தினத்தன்று இந்த ஆலயம் சென்று வழிபடுவது நல்லது. அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ள வஸ்திரதானம் செய்வது நல்லது. செவ்வாயை அதிபதியாக கொண்ட நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரம் அவிட்டம். இந்த நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்கள் மகர ராசியிலும் அடுத்த 2 பாதங்கள் கும்ப ராசியிலும் இடம்பெறும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் ஒழுக்கத்துக்கு முக்கியத்துவம் தருவீர்கள். ஒருவன் கெட்டவனாக இருந்தால் கூட பொறுத்துக் கொள்வீர்கள். ஆனால் நம்பிக்கை துரோகத்தை பொறுத்துக் கொள்ள மாட்டீர்கள். பெற்றோரிடம் மிகுந்த பாசம் கொண்டிருப்பீர்கள். கஷ்டமான சூழ்நிலையில் கூட அவர்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக் கொள்வீர்கள். இசையில் ஆர்வம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை என்று பாரதி பாடியதற்கு பொருத்தமானவராக பூகம்பமே வந்தாலும் பதறமாட்டீர்கள். சுயமாக உழைத்து முன்னேற வேண்டுமென்று விரும்புவீர்கள். இனப்பற்றும் தேசப்பற்றும் மிக்கவர்கள். நாட்டின் நன்மைக்காக எதையாவது செய்ய வேண்டுமென்று நினைப்பீர்கள். தியாகத்துக்கு மதிப்பு தருவீர்கள். நீங்களாக சண்டைக்குப் போக மாட்டீர்கள். வந்த சண்டையை இரண்டில் ஒரு கை பார்த்து விடுவீர்கள். யதார்த்தமாகச் சிந்திப்பீர்கள். உறவினர்களை விட நண்பர்களிடம் அதிக அன்பு செலுத்துவீர்கள். ஆன்மீகத்தில் அதிக நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பீர்கள். அதே தருணத்தில் மூடநம்பிக்கைகளை எதிர்ப்பவர்களாகவும் இருப்பீர்கள். எதையும் காசு கொடுத்து வாங்க நினைப்பீர்களே தவிர இலவசமாக எதையும் யாரிடமிருந்தும் பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். உழைப்பதற்கு சளைக்க மாட்டீர்கள். ஆனால் உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்காத போது சோர்ந்து விடுவீர்கள். வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எளிமையாக இருப்பதையே விரும்புவீர்கள். தன்னம்பிக்கை மிக்கவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களை உபசரிப்பதில் உங்களுக்கு நிகர் நீங்கள்தான். வாழ்க்கையில் எத்தனை போராட்டங்கள் எதிர்பட்டாலும் எதிர்த்து நின்று வெற்றி பெறுவீர்கள். நகைகள் அணிந்து கொள்வதில் விருப்பமுடையவர்கள். மென்மையான மனம் கொண்ட நீங்கள் மற்றவர்களின் விமர்சனத்தை பொறுத்துக் கொள்ள மாட்டீர்கள். அரசாங்கத்தினரின் நட்பை பெற்றிருப்பீர்கள். முக்கிய பிரமுகர்களும் மதிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். இனி பாதவாரியான பலன்களைப் பார்ப்போம்.
அவிட்டம் ஒன்றாம் பாதம் நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி மகர சனி, நவாம்ச அதிபதி சூரியன். நீதி நியாயத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களாக இருப்பீர்கள். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். உங்களைத் தவறாக புரிந்து கொண்ட உறவினர்களை விட்டு ஒதுங்கிவிடுவீர்கள். நண்பர்கள் பலர் இருந்தாலும் சிலரிடம் மட்டுமே நெருங்கி பழகுவீர்கள். கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்வீர்கள். வாழ்க்கைத் துணை பிள்ளைகளிடம் மிகுந்த பாசம் கொண்டிருப்பீர்கள். உங்களிடம் இருப்பதை மற்றவர்கள் கேட்டால் கொடுத்து உதவும் மனப்பான்மையை பெற்றிருப்பீர்கள். மன்னிக்கும் மனப்பான்மையை பெற்றிருப்பீர்கள். உறவினர்களிடம் ஓர் அளவோடுதான் பழகுவீர்கள். கிடைப்பதை உண்பீர்கள். உங்களில் சிலர் அரசியலில் ஈடுபட்டு பிரகாசிப்பீர்கள். என் வழி தனி வழி என்று உங்களுக்கென்று தனி வழி ஏற்படுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கையில் எதிர்பாராத பல திருப்பங்களை சந்திப்பீர்கள். அவிட்டம் இரண்டாம் பாதம் நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி மகர சனி, நவாம்ச அதிபதி புதன். அவிட்டம் இரண்டாம் பாதத்துக்கு அதிபதி உச்சம் பெற்ற கன்னி புதன். சவாலான காரியங்களைக் கூட சாமர்த்தியமாகச் செய்து முடிப்பீர்கள். பல விஷயங்களையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். உள்ளத்தில் உள்ளதை உள்ளபடியே பேசுவீர்கள். தவறான பாதைக்குச் செல்ல மாட்டீர்கள். மற்றவர்கள் தவறு செய்தால் கண்டிக்கவும் தயங்க மாட்டீர்கள். இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்குச் சென்று வருவதில் ஆர்வம் கொண்டிருப்பீர்கள். உணவு தரமாகவும் ருசியாகவும் இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்வீர்கள். நடிப்புத் துறையிலும் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். எதிரிகளிடம் நேரடியாக மோதாமல் மறைமுகமாக அவர்களை வெற்றி கொள்வீர்கள். குடும்பத்தினரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவீர்கள். பெற்றோருக்கு எந்த துன்பமும் நேரிடாமல் பார்த்துக் கொள்வீர்கள். அவிட்டம் மூன்றாம் பாதம் நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி கும்பசனி, நவாம்ச அதிபதி சுக்கிரன். அவிட்டம் மூன்றாம் பாதத்துக்கு அதிபதி சுக்கிரன். மற்றவர்களை வசீகரிக்கும் முகத்தோற்றம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். ஆனால் அடிக்கடி சோம்பல் குணம் தலைதூக்கும். புது புது டிசைன்களில் ஆடைகளையும் ஆபரணங்களையும் அணிந்து கொள்வதில் விருப்பமுடையவர்களாக இருப்பீர்கள். அறிவுபூர்வமாகச் சிந்திப்பீர்கள். யதார்த்தமாகச் செயல்படுவீர்கள். எப்படிப்பட்ட சூழ்ச்சிகளையும் கண்டறிந்து முறியடிப்பதில் வல்லவராக இருப்பீர்கள். வாழ்க்கைத் துணை மற்றும் பிள்ளைகளை அதிகம் நேசிப்பதுடன் அவர்களுக்கு முழு சுதந்திரம் கொடுப்பீர்கள்.
சில நேரங்களில் முன்கோபத்தின் காரணமாக வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருந்தவும் செய்வீர்கள். உங்கள் மனதில் இருப்பதை சுலபத்தில் வெளிப்படுத்த மாட்டீர்கள். மாற்றுத்திறனாளிகளுக்கு முடிந்த உதவி செய்வீர்கள். பெற்றோர் மறுத்துவிட்டாலும் காதலித்தவரையே திருமணம் செய்து கொள்வீர்கள். அவிட்டம் 4ஆம் பாதம். நட்சத்திர அதிபதி செவ்வாய், ராசி அதிபதி கும்பசனி, நவாம்ச அதிபதி செவ்வாய். மன உறுதி மிக்கவர்களாகவும் மற்றவர்களை அடக்கி ஆளும் திறமை கொண்டவர்களாகவும் இருப்பீர்கள். அடிக்கடி முன்கோபத்தில் வார்த்தைகளை கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருத்தப்படச் செய்வீர்கள். மற்றவர்களை சுலபத்தில் நம்பிவிட மாட்டீர்கள். மற்றவர்களிடம் உங்களைப் பற்றி பெருமையாக பேசிக்கொள்வீர்கள். எப்போதும் தனிமையில் இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். வாழ்க்கைத் துணை மற்றும் பிள்ளைகளுக்கு புரிந்து கொள்ள முடியாத புதிராக இருப்பீர்கள். பாதுகாப்புத் துறையில் பெயரும் புகழும் பெறுவீர்கள். எந்த முடிவு எடுப்பதாக இருந்தாலும் மிகவும் யோசிப்பீர்கள். சில நேரங்களில் சுயநலத்துடன் நடந்து கொள்வீர்கள். மற்றவர்களிடம் விஷயங்களை பகிர்ந்து கொள்ளாமல் மனதுக்குள்ளேயே வைத்துப் புழுங்குவீர்கள். படிப்பில் அவ்வளவாக ஆர்வம் காட்ட மாட்டீர்கள். ஆனாலும் ஏதேனும் ஒரு பட்டம் பெற்று விடுவீர்கள். பெற்றோர் பார்த்து நிச்சயிக்கும் வரனையே திருமணம் செய்து கொள்வீர்கள். நன்றி, வணக்கம்.